மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை நான் சொல்லி வருகின்றேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவன் ஒருவன் தாங்க. என்னுடைய ஜோதிட அனுபவத்துல தேவகுரு ஆகிய குரு பகவானின் பார்வையோ அவருடைய நிலையோ நமக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் கூட கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒருவன் நலமாக இருந்து விட்டாலே போதும். கோடி கோடியாக சம்பாதித்து என்ன பலன், பட்டம் பதவி வாங்கி என்ன பலன், அனுபவிக்கிறோம் அந்த சந்தோஷம், அந்த இல்லறத்தை நல்லறமாக மாற்றுகின்ற வல்லமை கலத்திரகாரன் சுக்கிரனுக்கு உண்டு. அது மட்டும் கிடையாது, 9 கிரகங்களில தனித்தன்மை வாய்ந்தவர் யாருன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன். மற்ற கிரகங்களுக்கு இல்லாத தனி சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உண்டு என்று பார்த்தோம்னா அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில ஆட்சி அல்லது உச்சம் பெறுகின்ற ஒரு தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. அது ஒண்ணு போதுங்க என்னுடைய அனுபவத்துல. அந்த வகையில இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். மாயன் மைனா நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அதே பாத்தீங்கன்னா கடத்தக்கார சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எங்கன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுகின்றார். 9/10/2025 இருந்து 2/11/2025 இந்த இடைப்பட்ட காலம் குறுகிய காலமாக இருந்தாலும் கூட எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3. மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பெயர்ச்சிகள் வந்துதான் போகின்றன. வாழ்வில் எந்த பெயர்ச்சியும் இல்லை என்று கவலைப்படுகின்றீர்களா? கவலையே பட வேண்டாம். ஏன்னா உங்க இடத்துல இருந்த அந்த குரு பகவான், மிதுனத்தில் இருந்த குரு பகவான் கடகத்தை நோக்கி நகர்கின்றார். கடக குருவாக பலன் பெறுகின்றார். திரும்பவும் அவருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் அந்த மிதுனத்துக்கு வருகின்ற காலம், அந்த இடைப்பட்ட காலம் பாத்தீங்கன்னா ஒரு 45 நாட்கள். இந்த இடைப்பட்ட காலத்துல எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தணும் பார்த்தா வெறும் குரு பயிற்சியை மட்டுமே, சனி பயிற்சியை மட்டுமே வைத்துக் கொண்டு நம்ம வந்து கலத்திரகாரன் சுக்கிரன் சொல்லிவிட முடியாது. அந்த வகையில கலத்திரகாரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பயிற்சி ஆகின்றார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட சூழ்நிலை அது மட்டும் கிடையாதுங்க.
அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய இருப்புன்னு பாத்தீங்கன்னா மிதுனத்துல பொறுத்த வரைக்கும் இப்ப கர்ம சனியாக இருக்கின்றார். அவர் பாக்கிய சனியாக மாறுவதற்கும் இன்னும் குறுகிய காலம் தான். இந்த நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னா 16ஆம் தேதி அவர் சனியும் பக்ர நிவர்த்தி ஆகின்றார். அருமையான ஒரு வாய்ப்புங்க. இது வரைக்கும் பட்ட துன்பத்துக்கும் துயரத்துக்கும் பிரச்சனைக்கும் ஒரு விடுதலை பெறுவீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில மிதுனராசியை பொறுத்தவரை ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த களத்திரக்காரகன் சுக்கிரன் 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று அமர்வதும், அங்கே அவர் பாத்தீங்கன்னா புதன் மற்றும் சூரியனோடு இணைவதும் பிரச்சனைகள் தீரும். இது ஒண்ணுதான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில இது மட்டும்தாங்க நான் சொல்ல போறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில திருமணமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கின்றோம், எத்தனை முட்டுக்கட்டைகளை படிப்படியாக சந்திக்கின்றோம், அதையெல்லாம் தகர்த்தெறிகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. யாருக்குன்னா மிதுன ராசி. திரும்ப ஒரே ஒரு சொல்லுகின்றேன், அதாவது ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த களத்திரகாரகன் சுக்கிரன் 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்வதும், அதே நேரத்துல அங்கே புதன் மற்றும் சூரியனோடு இணைவதும் பிரச்சனைகள் இல்லாத தொழில வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத ஒரு அருமையான சந்தர்ப்பமாக அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா அதிசாரமாக குரு உச்சம் பெற்று இருப்பதால எத்தனையோ விரும்பிய பலன்கள், ஒரு நல்ல வீடு கட்டலாம், ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையலும். அந்த திருமண வாழ்வு காதல் திருமணமா பெற்றோர்கள் வாய்த்து வைத்த திருமணம் என்று பார்த்தோமானால் அந்த இரண்டுமே நல்ல முறையில் அமையும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும், அதுதான் திருமணம். அது அற்புதமாக அமையும். திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குறிப்பா சொல்ல பாத்தீங்கன்னா பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அவனும் துணையாக இருப்பதனால கவலையே பட வேண்டாம். அதே நேரத்துல மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கர்மசனி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ வக்ரத்தை அடைகின்றார்? நவம்பர் மாசம் 16ஆம் தேதி இந்த சுக்கிரன் பெயர்ச்சி நடைபெற்ற இந்த இடைப்பட்ட காலத்திலேயே என்னை பொறுத்த வரைக்கும் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இப்ப கர்ம சனியாக இருக்கின்றார். அது திரும்பவும் அவர் பாக்கிய சனியாக மாறுகின்றார். ஆக பார்த்தீர்களானால் களத்திரகாரர்கள் சுக்கிரன் மட்டுமே அல்ல, களத்திரக்காரர் சுக்கிரன் மட்டுமே துணை நிற்க போவதில்லை, சனி பகவானும் துணை நிற்கின்ற அருமையான ஒரு காலகட்டம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்தை பார்ப்பது கொஞ்சம் கஷ்டம் குறையுங்க. கஷ்டம் தாங்க, எவ்வளவோ கண்ணீருங்க, எத்தனையோ வேதனைகள், நிம்மதி இல்லாத ஒரு வாழ், உறவுகள் மத்தியில அவமானங்கள் படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கவலையே படாதீங்க. இந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரன் பயிற்சி நடைபெறும் போதே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்தை பார்ப்பது, அவர் பார்வை 8ஆம் இடத்தை பார்ப்பது கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா 7க்கு உரிய குரு 2ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதும் தொழில வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்று தரும். குறிப்பா பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல சனி வக்ரம் பெற்று ராகுவோடு இணைகின்றார். ராகுவோடு இணைந்து நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதை விட ஒண்ணுங்க, இந்த சனி பகவான் ராகுவோடு இணைந்து இருப்பதனால கவலை தீரும், கண்ணீர் மறையும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். தெய்வ பலம், தேக பலம், மூன்று பலத்தையும் ஒருமையை பெறக்கூடிய ஒரு தன்மை இந்த கடத்தகாரன் சுக்கிரன் பயிற்சியில மிதுன ராசி அடைவீர்கள். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு சனி பகவானுக்கு அந்த தரக்கூடிய நலனை கொண்டு அபிஷேகம் செய்து வாருங்கள். குறிப்பா ஒரு முக்கியமான நிகழ்வு இந்த ஐப்பசி மாதம், இந்த சுக்கிரன் பயிற்சியின் போது பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம், அதாவது பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு அருமையான நிகழ்வு. இந்த பாரத தேசத்துல கடல் மட்டுமல்ல, நதி மட்டுமல்ல, எத்தனையோ புண்ணிய நம் கவலையை கரைக்கின்ற இடங்கள் இருக்கின்றது. காவிரி கங்கைக்கு இணையானது. அந்த காவிரியில 3 முறை மூழ்கி ஏதாவது ஒரு படித்துறையில காவிரி தொடங்கி இறுதியில் கடல் கலக்கின்ற இடைப்பட்ட ஏதாவது ஒரு படித்துறையில் சென்று மனமுருக மனமுருக நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அந்த முறையில பாத்தீங்கன்னா 3 முறை மூழ்கி சூரியனை மனமாற ஆத்மகரகன் பிதுகரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை நீங்கள் வணங்குவீர்களானால் அந்த சூரிய பகவானுடைய அருள் பித்துக்களுடைய ஆசையும் முழுமையாக பெற்று அற்புதமான யோக பலனை பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த களத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி மிதுன ராசி.